வணக்கம் நண்பர்களே. அழகிய இல்லம் படித்ததில் பிடித்தது. அழகிய கிராமத்தில் தாய் தந்தை இரு பிள்ளைகள் என அன்பாக அழகாக வாழ்ந்து வந்த குடும்பம் அது. கணவர் சிறு நிலம் வைத்து அதில் விவசாயம் செய்து வந்தனர். மனைவியோ கணவருக்கு ஒத்தாசையாக இருந்து கொண்டு பிள்ளைகளையும் பராமரித்து வந்து கொண்டிருந்தார். இரு பிள்ளைகளும் பள்ளியில் படித்து வந்தனர். அப்பொழுது சிறு பையன் ஆகிய இருந்த சின்ன பையன் பள்ளியில் யாரோ ஒருவரின் பென்சிலை எடுத்து விட்டார் என்று தந்தையிடம் புகார் சொல்ல, தந்தை சின்ன பையனை கண்மூடித்தனமாக தாக்கிவிட்டார். இதில் வருத்தப்பட்ட சிறு பையன் வீட்டை விட்டே வெளியேறி சென்று விட்டார். இரு எல்லாம் குடும்பத்தோடு சொந்த பந்தம் அனைவரும் அங்கு இங்கு என்று எல்லா இடங்களையும் தேடினர். சின்ன பையனை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அந்த சோகத்திலேயே தாய் தந்தையரும் மனம் உடைந்து போயினர். த போகிற காலத்தில் தந்தைக்கும் உடல்நல பாதிப்பாகி விவசாயம் செய்ய முடியாமல் நேர்ந்து விட்டது. வேறு வழியின்றி மூத்த மகன் பள்ளியை நிறுத்திவிட்டு தந்தையுடன் சென்று அப்புறம் நாளடைவில் அவரே விவசாயம் செய்து நல்ல முன்னேறி வந்து அந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு உருவாக்கி அந்த ஊரிலேயே மதிக்கத்தக்க ஒரு ஆளாக மாறி நிலம் புலம் நிறையாக வாங்கி அந்த குடும்பத்தை மென்மேலும் உயர்த்தினார். திருமண வயது வந்து அந்த மூத்த மகனுக்கு திருமணமும் செய்து வைத்தனர். அப்போது தாய் தந்தையர் உன் தம்பி இல்லையேப்பா என்று மிகவும் வருத்தப்பட்டனர். விடுங்கம்மா, தம்பி எங்கிருந்தாலும் என்னைக்காக வந்து விடுவான் என்று ஆறுதல் சொல்லி காலங்கள் ஓடின. மூத்த அண்ணனுக்கும் இரு பிள்ளைகள் ஆகிவிட்டது. தந்தைக்கோ ரொம்ப வயதாகிவிட்டது. மரணப்படுக்கையில் இருந்தால் எப்படியாவது கடைசி பையனை பார்க்க வேண்டும் என்று ஒரே ஆசை அவருக்கு. செய்தித்தாள் இதழில் விளம்பரம் கொடுத்தனர். இந்த மாதிரி இந்த கிராமத்திலிருந்து சிறு வயதில் போன பிள்ளை எங்கிருந்தாலும் வரவும், தந்தை முடியாமல் இருக்கிறார் என்று. ஆறு மாதம் சென்றது. தந்தையோ இறந்து விட்டார். எல்லா காரியங்களையும் முடித்துவிட்டு எல்லோரும் வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திடீரென்று அந்த ஊருக்கு வந்த ஒரு நபர் இவங்கள் வீட்டை விசாரித்து வந்தார். நான் தான் இளைய மகன் என்று அழுது தந்தை இறந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு மிகவும் வருத்தப்பட்டு அழுதனர். ஊரே வந்து இப்படி செஞ்சிட்டீங்களே தம்பி என்று எல்லாம் வருத்தப்பட்டு சொந்த பந்தம் அனைவரும் கூறிக்கொண்டிருந்தனர். அப்படியே பொழுது இரவாகிவிட்டது. இரவு சாப்பாட்டை கழித்தனர். அண்ணனும் அம்மாவும் கேட்டாங்க, இத்தனை காலம் எங்கடா இருந்த, எங்களை விட்டு பிரிஞ்சிருக்க, எப்படிடா உனக்கு மனம் வந்தது என்று. தம்பியோ நானோ கோய்த்து கொண்டு வட மாநிலம் சென்று விட்டேன். அங்கே எனக்கு திருமணமாகி எனக்கு ஒரு பெண் குழந்தை, என் மனைவி இருக்கிறாள். நான் மிகவும் தாழ்ந்த நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று மிகவும் புலம்பினார். சரி விடு, பொழுது போய் காலையில் விடியும் பேசிக்கொள்ளலாம் என்று இருவரும் தூங்க சென்று விட்டனர். மகனோ அம்மாவிடம் சென்று, அம்மா நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன், தந்தை சொத்தில் எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுங்களேன் என்று கண்ணீர் மல்க கண்ணீர் விட்டு கேட்டுக்கொண்டார். தந்தை தாயும் அண்ணனிடம் காலையில் கேட்கலாமேப்பா, இரு பொறு என்று சொல்லிவிட்டார். விடியவும் அண்ணனிடம் இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தனர். அண்ணே, அப்பா சொத்தில் எனக்கு கொஞ்சம் கொடு, நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், எனக்கு கொஞ்சம் கொடுத்தால் நானும் வாழ்க்கையில் முன்னேறி விடுவேன் என்றார். பார்க்கலாம் என்று அண்ணன் சொல்லிவிட்டார். அண்ணன் மனைவியோ, ஏங்க இத்தனை காலம் விட்டுட்டு போயிட்டு திடீரென்று வந்து இவர் சொத்தில் பங்கு கேட்பார், நம்ம கொடுக்க வேண்டுமா? அத்தனை கஷ்டம் இந்த குடும்பத்துக்கு தனி ஒருவனாக நீங்கள் நான் எல்லாம் பாடுபட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இன்று வந்து திடீரென்று சொத்து மட்டும் பங்கு வேணும் என்று கேட்டால் என்ன நியாயம் என்று மனைவி அவர் அவர் வீட்டாரிடம் சொல்லி ஊர் பெரியவர்களிடமெல்லாம் சொல்லி அனைத்தையும் கூட்டி பஞ்சாயத்து வைத்தனர். தம்பி, எனக்கு பாதி பங்கெல்லாம் வேண்டாம், கால்வாசி கூட கொடு போதும் என்றார். அண்ணனோ சொல்லிவிட்டார், இந்த சொத்து அப்பா மட்டும் சேர்க்கவில்லை, நான் அயரா இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்து இந்த சொத்தை உருவாக்கினேன், கட்டு காப்பாற்றி கொண்டு வருகிறேன். இத்தனை ஆண்டு காலம் எங்கேயோ சென்றுவிட்டு இன்று வந்து திடீர்னு சொத்து மட்டும் வேண்டும் என்று கேட்கிறாயே, சரி, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். ஊர் மக்கள் அனைவரும் முன்னிலையில் கூறிக்கொள்கிறேன். பாதி சொத்து நான் தருகிறேன். நானும் இந்த சொத்தை விற்றுவிட்டு நான் வேறு ஊருக்கு போய் விடுகிறேன். அவனும் இந்த சொத்தை விற்றாலும் சரி வைத்து கொண்டாலும் சரி, இனி என் தாயை அவன்தான் பார்த்து கொள்ள வேண்டும். எனக்கும் என் தாய்க்கும் இதுடன் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இந்த ஊர் மக்கள் முன்னிலையில் கூறிக்கொள்கிறேன். இதை கேட்ட தாயின் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. கண்ணீர் தார தாரையாக பெருகியது. தம்பியோ யோசித்தான், நான் நாளை சொல்கிறேன் என்று. இரவோடு இரவாக தம்பி யாரிடமும் சொல்லாமல் ஊரை விட்டே சென்று விட்டான். இந்த கதையில் அண்ணன் நல்லவரா, தம்பி நல்லவரா? கடின உழைப்பு சென்று அவர் சேர்த்த சொத்தில் மட்டும் பங்கு வேண்டும். இந்த குடும்பத்தை பார்த்து கொள்ளாத தம்பி சொத்து மட்டும் வேணும் என்று வந்திருக்கிறார். இதில் யார் நல்லவர்கள் என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும். படித்ததில் பிடித்தது. நன்றி, வணக்கம்.